வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம திருஷ்டி கயிறு, அதாவது எந்த காலில் எந்த கயிறு அணிய வேண்டும் என்ற ஒரு பதிவை பார்க்கின்றோம். இதுல இரண்டு நிறங்கள், ஒன்று வந்து சிகப்பு, இன்னொன்று வந்து நம்ம கருப்பு நிறத்தில் காலில் அணியக்கூடிய ஒரு நிலை. நம்ம பார்க்கும் பொழுது இந்த நிலை, அதாவது right hand side left hand சைடில் இந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற தத்துவம் ஆண் தத்துவம், லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற தத்துவம் வந்து பெண் தத்துவம். இதுல உங்களுக்கு அந்த நாட்டு மருந்து கடைகள்ல சாதாரண இடுப்புல கட்டுற அந்த கயிறு கிடைக்கும். அந்த கயிறு போதும். கட்டுறதுக்கு முன்னாடி நீங்க வந்து குலதெய்வத்தை நினைத்து கொண்டு மஞ்சத்தண்ணில நினைச்சிட்டு செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, வியாழக்கிழமை இது போல தினங்களில் நம்ம கயிறு அணிந்து கொள்ளலாம். ராகுகாலம், யமகண்டம், குளிகை இந்த நேரத்துல தவிர்த்து மற்ற எந்த நேரத்துல நம்ம காலில் அணிந்து கொள்ளலாம். தவறு என்பது கிடையாது. முடி போட்டு கட்டலாமா அப்படின்றது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்து அமையும். தவறு என்பது கிடையாது. 3 மாதத்திற்கு ஒரு முறை அந்த கயிறு என்பது மாற்றப்பட வேண்டும். இப்போ சப்போஸ் அந்த கயிறு வந்து கீழே விழுந்துடுச்சு நம்ம நடந்து போகும் பொழுது அப்படின்னா திருப்பி அந்த கயிறு எடுக்க வேண்டாம். வேற ஒரு புது கயிறு இதே போல கட்டிக்கொள்ளலாம். 3 மாதத்திற்கு பிறகு அந்த கயிறு எடுத்து போடும் பொழுது ஓடுற தண்ணியில போடலாம், தவறு என்பது கிடையாது. மற்றவர்கள் கால் மிதிக்கக்கூடிய இடத்தில் அந்த கயிறு வந்து போட வேண்டாம். இது எவ்வாறு அணிய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம காலில் அணியும் பொழுது கருப்பு நிறம் அணிய வேண்டும். இதுல லெப்ட் ஹேண்ட் சைடில் வரும் பொழுது சிகப்பு நிறம் அணிய வேண்டும். இது ஆண் பெண் இரண்டு பேருக்கும் ஒரே இதுதான். நம்ம வந்து இதுல நிறம் மாத்தலாமா என்பதெல்லாம் கிடையாது. இந்த நிலையில நம்ம இது பொதுவான ஒரு விஷயம்தான். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இப்போ ஆண் கட்டுறதா இருந்தாலும் நம்ம இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் கட்டுறோம் அப்படின்னா கருப்பு நிறம் தான் கட்டப்பட வேண்டும். லெப்ட் ஹேண்ட் சைடு கட்டுறாங்க அப்படின்னா சிகப்பு நிறம் கட்டப்பட வேண்டும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.